செம மாஸ் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கரெக்டாக வந்து இந்த பக்கம் வெளியில் வந்து விஜயோட அம்மாவை பார்த்துடுறாங்க. பார்த்தோன்னா ராமச்சந்திரன் நீ இன்னுமா இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப வந்து நீ செந்தில் மனைவி தானே அப்படிங்கிறப்ப சந்தேகப்பட தேவையில்லை மாமா, எங்களுக்கு முன்னாடியே தெரியும் விஜய் அவ்வளவும் நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கா, இதைத்தான் நாங்கள் ஆரம்பத்துலேருந்து சொல்ல நினச்சோம் அப்படின்னு சொன்னோன்னா உடனே காலில் விழுந்து ராமச்சந்திரன் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. தயவு செஞ்சு எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, எந்திரி உன்னைய வந்து இது வரைக்கும் நான் மன்னிச்சதே போதும் அப்படின்னு சொல்லிட்டு, தயவு செஞ்சு என் கண்ணு முன்னாடி நிற்காதீங்க, ரெண்டு பேரும் வெளியில் போங்க, எவ்வளோ தூரம் வந்து நம்பிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் இதான் சாக்குன்னு சொல்லிட்டு பிருந்தா வந்து வேகமாக மாடிக்கு போயிடுறாங்க. போயிட்டு வந்து பேக்கை எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த பக்கம் மொதல் வேலையாக மாறனும் சரி இந்த பிருந்தாவும் சரி ரெண்டு பேரும் பேக்கை எடுத்துகிட்டு வந்து மரியாதையை இந்தா வச்சுக்க கிளம்பு அப்படின்னு சொல்கிறப்ப என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, யாராவது வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் கரெக்டாக வந்து வள்ளி செம கோவத்தில் கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வந்து வெளியில் தள்ளி விட்டுறாங்கன்னு சொல்லிடலாம். இந்த பக்கம் உடனே ஏன் இப்படிலாம் செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் விஜயோட அம்மா கேட்டோன்னே, பேசாத நீ, ஓ விஜி உன் மேலே நான் எவ்வளோ நம்பிக்கை இருந்தேன், அது எல்லாத்தையும் வந்து எல்லாரையும் எதிர்த்து உனக்கு ஆதரவாக நான் வந்து செஞ்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தா நீ மாட்டுக்கு இஷ்டத்துக்கு இப்படி வந்து பண்ணி வச்சிருக்கியே, எந்த தைரியத்தில் வந்து என்னை ஏமாத்தின, உன்னைய வந்து நான் கொஞ்சம் நஞ்சமாக வந்து விட்டு கொடுத்துருந்தேன், என் வீரா சொல்லியிருக்கா, மாறன் சொன்னான், என் கார்த்தி அவ்வளோ தூரம் சொன்னான், யா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரும் சொல்லி அவங்க எல்லாரையும் எதிர்த்துக்கிட்டு உனக்கு ஆதரவாக வந்து நீ கஷ்டப்படக்கூடாது, உனக்கு யாரும் இல்லையே அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தா நீ இவ்வளோ பெரிய விஷயத்தை மறைச்சி அப்போ திட்டம் போட்டு என் குடும்பத்தை வந்து பழி வாங்குறதுக்காக நீ வந்திருக்கங்கிறது இதுலேருந்தே தெள்ள தெளிவாக தெரியுது, மரியாதை என் மூஞ்சிலேயே முழிக்காத அப்படின்னு சொல்லி வெளில போ அப்படின்னோடனே ராமச்சந்திரன் வந்து எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் கோவப்படுற, கொஞ்சம் நிதானமாயிரு அப்படின்னு சொல்கிறப்ப, அண்ணா நீ சும்மா இருண்ணா, இவளுக்காக வந்து நான் எல்லாருக்கிட்டையும் பேசியிருக்கேன், அப்படி இருக்கப்ப வந்து இவன் என்னை ஏமாற்றிருக்கா, அந்த ஏமாத்தினான்னா அவள் அந்த அளவுக்கு வந்து நான் ஏமாந்து போயிருக்கேன், அந்த கஷ்டம் எனக்கு தான் தெரியும், நீ பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பேக்கை தூக்கி வந்து கரெக்டாக கார்த்தி வந்து அப்பா போ ஓனேன்னா இப்போ தான் எனக்கு வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல ஒளிவட்டம் பறக்க போகுது அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக இங்கே வந்து விஜி நடந்து போக ஆரம்பித்தோன்னு பார்த்தா டக்குன்னு வந்து கீழே விழுந்துடுறாங்க. கீழே விழுந்து அப்படியே வந்து தண்ணி கொடுங்க, எழுப்பி விடுங்க, என் பொண்ணு வந்து பாவம், யாராவது உதவி செய்யுங்க அப்படின்னு சொன்னோன்னே ராமச்சந்திரன் ஃபோன் பண்ணி வர சொல்லு, அவங்க என்ன ஆச்சுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து இந்த பக்கம் அவங்கள அழைச்சிட்டு வந்து விஜயை அழைச்சிட்டு அவங்க அம்மா வந்து இந்த பக்கம் வந்து மெத்தையில் வந்து ஹாலில் வந்து அப்படியே உட்கார வைக்கிறாங்க. சோஃபாவில் உட்கார வச்சுட்டு இந்த பக்கம் என்ன ஆச்சு, என் பொண்ணு எனக்குன்னு இருக்கிற ஒரே ஒரு இது ஆறுதல் என் பொண்ணு தான், என்ன ஆச்சுன்னு பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே வந்து பார்த்துட்டு நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, எல்லாமே நல்ல விஷயந்தான் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து வீராவும் மாறனும் அதிர்ச்சி ஆகணும், என்ன நல்ல விஷயமா அப்படின்னு சொல்கிறோம். ஆமாம் நீங்கள் பாட்டி ஆக போகிறீங்க அப்படின்னு கேட்டோன்னே இந்த பக்கம் வந்து பிருந்தா வந்து தலையில் கை வச்சுட்டு என்னடா நடக்குது இங்கே, கார்த்திகை நான் இதுக்கு தான் வந்து நான் நம்ப மாட்டேன் நம்ப மாட்டேன்னு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து செம கோவத்தில் வந்து கோச்சிட்டு வந்து போயிடுறாங்க. இந்த பக்கம் இந்த விஷயத்தை வந்து நல்லா பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு கே ராமச்சந்திரன் வள்ளியும் கேட்டோன்னே, இல்லை இல்லை இது வந்து நிச்சயமாக வந்து இப்படி தான் இருக்கான், நீங்கள் எல்லோரும் வந்து தாத்தா பாட்டி ஆக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராமச்சந்திரனை பார்த்து வந்து சொன்னோன்னே விஜய் வந்து அம்மா ஏ எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா இப்போ அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் விஜயோட அம்மா வந்து பேசிகிட்டு இருக்காங்க விஜய்கிட்ட. இதை பார்த்துட்டு கார்த்திக் வந்து இப்போ என்ன செய்ய போகிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. வீரா வந்து மாறனை பார்த்து முறைக்கிறாங்கன்னே சொல்லிடலாம். ஏய் என்ன காரியம் நடந்திருக்கு அப்படின்னு, இரு எனக்கே ஒன்றும் புரியலை என்ன நடந்திருக்குன்னு அப்படின்னு சொல்கிறப்ப வள்ளி வந்து சரி அவளை கூட்டிகிட்டு போய் வந்து மேலே வந்து ரூமில் ரெஸ்ட் எடுக்க வைங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே என்ன பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து சொல்கிறேன், எல்லா வாயே திறக்காத நீ பேசாமல் அமைதியாக இருன்னு சொல்லிட்டு மேலே போய் வந்து இந்த பக்கம் விஜய் வந்து அப்படியே வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. என்னம்மா தண்ணி குடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சாப்பாடு ஏதாவது வேணுமா ஜூஸ் வேணுமான்னு அவங்க அம்மா வந்து அக்கறையாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து கார்த்தி ரூமுக்கு வந்து கோவமாக வராங்கன்னே சொல்லிடலாம். வந்தோடனே கரெக்டாக பார்த்தா என்ன மச்சான் அப்படின்னு கேட்டோன்னே இந்த பக்கம் கார்த்திக் வந்து வருது பாருங்க கோவம், கண்ணா அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன் இத்தனை நாள் வரைக்கும் நீ நாடகம் ஆடுனது பத்தாதா, என் பேரை கேவலப்படுத்துறதுக்காகவே வந்து ஒன்று மாற்றி ஒன்று ஒன்று செஞ்சிட்ருக்கியா, உன்னை சும்மா விட மாட்டேன்னு க சண்டை போட ஆரம்பித்தோன்னே இந்த பக்கம் அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து கார்த்தியை தடுக்கிறதுக்காக வள்ளியும் சரி கண்மணியும் சரி ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. கார்த்தி எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் நேரம் அமைதியாக இருக்கீங்களா, நான் வந்து இதுக்கப்புறமும் இவளுக்கு வந்து தக்க பதிலடி கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம குடும்பத்துக்கு வந்து இப்போ வந்து இவளை சமாளிக்கலாங்கிறதுக்காக நாங்கள் எல்லோரும் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தால் இப்படி அபாண்டமாக என் மேலே வந்து மறுபடியும் மேற்கொண்டு வந்து ஒரு பொய்யை சொல்லிடுறாளே, இவளை என்ன செய்ய சொல்கிறீங்க? நான் ஒன்றும் வந்து அத்தை நீ தான் வளர்த்த என்ன, என் மேலே கொஞ்சமாவது நம்பிக்கை இருக்கா இல்லையா உனக்கு? இவன் மாட்டுக்கு இஷ்டத்துக்கு இப்போ ஒரு பொய் சொல்லி வீட்டை விட்டு போகக்கூடாதுங்கிறதுக்காக நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கா, நீ எல்லாரும் வந்து அவ சொல்கிறத கேட்டுக்கிட்டு என்னைய வந்து சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நான் பிருந்தாவுக்கு போய் வந்து என்ன பதில் சொல்லுவேன்? இல்லை மாறன் வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சதை என் வீராலேருந்து எல்லாரையும் எதிர்த்து அவனுக்கு நான் என்ன தான் பதில் சொல்லுவேன்? இதெல்லாம் எனக்கு பிடிக்கல, எல்லாத்துக்கும் காரணம் இதுதான். நான் வந்து நம்ம குடும்பத்துக்காக வந்து ஒரு தியாகமாக அதிரடியாக ஒரு விஷயத்தை வந்து பண்ண போகிறேன், இவ இருக்கிறதுனால தானே நமக்கு இம்சை, சரி அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக வந்து விஜயை வந்து அடிக்கலான்ட்டு கிட்டக்க போய் வந்து அதிரடியாக கோவத்தில் இருக்காங்க. அவரை நிதானப்படுத்துறதுக்காக வள்ளியும் சரி இந்த பக்கம் கண்மணியும் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருக்கணும் கார்த்தி, விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி ஆறுதல் சொல்கிறதோட முடியுது எபிசோடு.